8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டீங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நானும் நல்லா இருக்கிறேன்.
ம்.
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
பிறகு சொல்லுங்க.
ஓகே, ஒன்னா படிப்போம்.
ம். ஓகே.
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியா என்ன? ஞானசேர தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்க.
ஓம் ஓம். அவர் அந்த ஒரு மதத்தை காயப்படுத்தினார், அந்த மதத்தவர்களை காயப்படுத்தினார் என்ற அடிப்படையில் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
ஓ, 9 மாத சிறை தண்டனை வழங்கி இருக்கிறாங்க. அதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்குது.
ம்.
என்னை கொன்று விடுங்கள் என திறந்த மன்றில் கோரிய ஞானசேரர், அதே மாதிரி மேன்முறையீட்டுக்கு பின்னர் முன்வைக்கப்பட்ட பிணை கோரிக்கையும் நிராகரிப்பு. எனவே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை வழங்கியிருக்கிறார்கள்.
ஓ, ஏனென்றால் அவருக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட நேரத்தில் அவர் நீதிமன்றத்தில் சொல்றார், நான் இன்று நேற்று அல்ல பல ஆண்டுகளாக இந்த மாதிரி பேசிட்டு வர்ற ஒரு ஆள், அதால அடிக்கடி இந்த மாதிரி தண்டனைகள் அனுபவிச்சுட்டு இருக்க முடியாது, ஒரேடியா கொன்று விடுங்கள் என்று சொல்ற அளவுக்கு நேற்று அங்கே பேசியிருந்தார்.
எனவே இஸ்லாம் இஸ்லாமிற்கு தன் இஸ்லாம் மதம், இஸ்லாம் ஒரு புற்றுநோய் என ஞானசேர தேரர் வெளியிட்ட கருத்துக்கு எதிராக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் பொரளை ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர் ரிகாஸ் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமையத்தான் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றில் மேலதிக நீதிவான் 3ஆம் இலக்க அறை முன்னிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ம்.
இந்த வழக்கில் சாட்சி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு முறைப்பாட்டாளர் தரப்பில சாட்சியாளர் உள்ளிட்ட சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளனர். இவ்வாறான ஒரு சூழல்ல தான் இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது.
வழங்கப்பட்டது. ஏனென்றால் இவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டுக்கு தேவையான அனைத்து ஆதாரங்களும் அங்கே முன்வைக்கப்பட்டன, நிரூபிக்கப்பட்டதால் தண்டனை வழங்கப்பட்டது.
ஓ, பிள்ளைண்டா பிள்ளைதானே என்ன?
அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தவர்களை மனரீதியாக காயப்படுத்திய குற்றத்துக்கு அவர் உள்ளாகி இருக்கிறார்.
ஓ
ஏனென்றால் இலங்கையினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் 10வது சரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யாரொருவருக்கும் அவர் விரும்பும் மதத்தை பின்பற்றும் உரிமை இருக்கிறது என்று. எனவே யாரையும் காயப்படுத்த முடியாது, யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது என்ற அடிப்படையில்.
ஓ, முடியாது முடியாது.
மற்றது அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்ட பிறகு அவர் மேன்முறையீடு செய்தார். அவர் சார்பாக மேன்முறையீடு செய்யப்பட்டது. பிணை கோரி அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட வேண்டியிருக்கிறதாம், சிறையில் இருந்தால் செய்ய முடியாது என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது.
ஓ சரி அண்ணா.
ம்.
அப்புறமா HMPV தொற்றாளர்கள் இல்லையா?
ம்.
உள்ளூராட்சி திருத்த சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம். ம்.
அகதிகளை நாடு கடத்த வேண்டாம், முல்லையில் கவனஈர்ப்பு போராட்டம்.
ம்.
அரசியல் தீர்வு விடயத்தில் அரசு விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று சிறந்த தீர்மானம் எடுக்கப்படின் மக்கள் ஆதரிப்பர் என்கிறார் ஸ்ரீதரன் எம்பி.
ம்.
என்ற செய்தியும் வந்திருக்கிறது. மின் கட்டணத்தை குறைப்பதாக உறுதியளிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அதான்
வலுசக்தி சக்தி வலு அமைச்சர் குமார ஜெயக்கொடி சொல்லியிருக்கிறார்.
அதான் நேற்று நாடாளுமன்றத்தில் சொன்ன விஷயம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நாங்கள் குறிப்பிட்டிருந்தோமே.
அதுதானே நீங்கள் நான் காய்ச்சிருந்தீங்க.
ம்
மனுஷவின் ஒப்பந்தம் சட்டவிரோதமானது அமைச்சர் விஜித ஹேரத் சபையில தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சபையில் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
ஜனாதிபதி அனுர வசமுள்ள 3 அமைச்சுகளுக்குன்னா இது எவ்வளவு 1,16,980 கோடியா ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு பிப்ரவரி 17 பட்ஜெட் தாக்கல் மார்ச் 21 இறுதி வாக்கெடுப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
எனவே அந்த செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக திருமலையில திருகோணமலை அங்கு கோயில்கள் பலவற்றுக்கு பெரும் ஆபத்தாம்.
ம் ம் ம்
8 கோயில்களை அபகரிக்க முயற்சியாம் குகதாசன் எம்பி சபையில சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ம்
திருகோணமலையில கோயில்களையும் விட்டு வைக்கிறாங்க. ஒரு சரியான ஒரு கவலையான செய்தி என்ன, சீன வைரஸ் இன்னும் இங்கு நுழையவில்லை என்று சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
அப்போ கண்டியில இடம் காணப்பட்டது சும்மா
அதான் அதான் இப்ப இல்லை என்று மறுக்கப்பட்டிருக்கிறது. அது பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் ஏற்கனவே இந்தியா சார்பாக எல்லாம் சொல்லப்பட்டது.
சொல்லப்பட்டிருக்கு. என்ன,
ம்
உள்ளூராட்சி தேர்தலில் பெரிய பெரிய வெற்றி காத்திருக்கிறதா யாரு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ளும் என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
பாப்போம் என்ன பொறுத்திருந்து. பெரியனில் போலீஸ் நிலையத்தை மூடிவிட்டு தமிழ் பெண்ணை பாலியல் வல்லுறவுக்குட்படுத்தப்பட்ட முயற்சி.
ம்
சபையில நானும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ரெண்டு தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றி பேசியிருந்தாங்க.
ம் ம் ம்
இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ரோட்ல போகல சும்மா சேட்டை விட்டுருக்காங்க போல இருக்கு.
ஆ
அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்ட நேரம் தான் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பாராளுமன்றத்தில் பேசியிருந்தாங்க.
ம் ம் ம்.
விளங்குதோ? இதெல்லாம் பாருங்க, கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ள வருமோ?
சரி, அடுத்தது.
மின் கட்டணம் குறைய 3 வருடங்கள் தேவை, வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி. விளங்குதோ?
ஓ, முதல் ஆட்சிக்கு வர முதல் சொன்னார்கள் வந்து மிக குறுகிய காலத்தில் மின் கட்டணம் குறைக்கப்படும் என்று. ஆனால் இப்போது சொல்கிறார்கள் 3 ஆண்டுகள் தேவை என்று. ஆகவே முதலில் சொன்னது ஒன்று, இப்போது நடப்பது வேறொன்று என்று நேற்று நாடாளுமன்றத்தில் பலரால் சுட்டிக்காட்டப்பட்டது.
சுட்டிக்காட்டப்பட்டது. கொழும்பில் வாழ்ந்த தமிழர்கள் சிங்களவர்களாக மாற்றம் பெற்றனர். தேசிய மக்கள் சக்தி தமது தரப்புக்கு வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறார். காலை முதல் இரவு வரை பொய்யையே கூறும் அரசாங்கம். தயாசிரி எம்பி கடும் விசனமாம். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் நல்லாட்சி அரசாங்கத்தில்
ஆமாம் ஆமாம். இரண்டு அவர் நாடாளுமன்றத்தில் அந்த கேள்வியை கேட்டார்.
பாட்டெல்லாம் பாடுவார். என்ன
பாடு வேற கலைஞர் தானே அவர்.
காதல் ரோஜாவே அதெல்லாம் இருக்கிறார் யாழ்ப்பாணத்துல.
ம் அவர் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கும் போது, அதாவது மின் கட்டணத்தை குறைக்க போறேன்னு சொன்னீங்களே, எப்ப குறைக்க போறீங்கன்ற கேள்வியை கேட்டார். கேட்க அந்த மின் கட்டணம் என்று சொல்றதுக்கு பதிலா மின் சக்தியை குறைக்க போறதா சொன்னீங்களே, எப்ப குறைக்க போறீங்கன்னு கேட்டுட்டார். அது சும்மா தடுமாறிட்டார், அந்த வார்த்தை தடுமாறிட்டுது.
தடுமாறுறதுல இது நான் மட்டுமே டோமட படபட தண்ணு இது.
ஆனா ஆளுங்கட்சிக்காரர் அந்த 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 ஒரு சொல்லை பிடிச்சு வச்சுக்கொண்டு நாங்கள் எங்கேயுமே மின்சக்தியை குறைக்கிறதா சொல்ல இல்லை, மின்சக்தியை குறைக்கிறதா சொல்லியிருந்தா மின்சக்தியை குறைத்தா மின்சார மக்களுக்கு குறைவா போக வலிக்கிடும், அது சரி வராது, நாங்கள் மின் கட்டணத்தை குறைக்கிறதா தான் சொல்லியிருந்தோம், அதை 3 ஆண்டுகளுக்குள்ள செய்வோம் என்று சொன்னார்கள். ம்
சவேந்திராவின் அலுவலகம் மூடப்பட்டதாம். இஸ்லாம் மதத்தை அவமதித்த ஞானசாரருக்கு 9 மாத கடூழிய சிறை.
ம் ம்
வாசிக்கணும் இந்த செய்தியெல்லாம். 26 வலைகளை அறுத்தறிந்த இந்திய இழுவை படகுகள் யாழ் சுழிபுரம் மீனவர் பெரும் சோகத்தில். இது ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்கண்ணா.
ம்
இந்திய மீனவர்கள் எங்க வாரது போறது பிடிக்கிறது விடுறது, இது என்ன கதை? இது என்ன? இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்க மாட்டாங்களா?
என்னதான் செய்யறது? இப்போ அவர் தமிழக முதலமைச்சர் கடிதம் எல்லாம் அனுப்பியிருக்கிறாராம், ராஜதந்திர ரீதியாக அணுக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாராம். ம் ம்
அதானே என்ன? தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டுக்கு ரணிலின் இலவச அரிசி காரணமா என்கிற செய்தி வந்து கிடக்கிறது. E8 visa தொடர்பான மனுஷவின் ஒப்பந்தம் சட்டவிரோதமானது என்று நாங்கள் ஏற்கனவே படித்த செய்திதான். இன்னும் ஒரு செய்தி இறுதியாக, அலங்காரங்களுடன் சேவையில் ஈடுபடும் 50,000 ஆட்டோக்களை கிளீன் ஸ்ரீலங்கா பாதிக்குமா என்கிறது. இது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு.
ஓ, இப்ப அதிகமா இது பேசப்படுது.
இல்ல சோடிச்சு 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 வச்சு இந்த சோழனியை விற்கிற வியாபாரிகளும் கடும் விசனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஓ, என்னன்னா அந்த சோகடிக்கிற பொருட்கள் இருக்குதானே, அதை தயாரிக்கிற நிறுவனங்களும் இருக்கு.
ஓ
இப்ப அந்த அந்த நிறுவனங்களுக்கு சிக்கலாயிடுது.
இருக்குது, எல்லாருக்கும் பெரிய ஆப்பு தான் அடிபட்டு இருக்குது.
அப்ப அந்த தொழிலாளர்கள் தங்களுடைய கவலைகளை பதிவு செய்ய வழிகிட்டு இருக்கிறாங்க. மற்றது கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி நீங்கள் எங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்க, இங்க இருந்து ஆரம்பிக்கணும் என்று நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க.
அப்ப இப்போதைக்கு நிறைய இதுகள் சுத்தம் செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. விசனங்களும் மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, விசனங்களையும் தெரிவிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் விசனம், மற்ற பக்கம் ஆதரவு, இப்படி மாறி மாறி இருக்கு.
அதுதானே என்ன, உள்ளூராட்சி தேர்தலும் வரப்போகுது.
எது அதிகமா இருக்குன்றதா முக்கியம். ம்
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய போவதாக சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சாத்திய நிலவுவதாக சொல்லப்பட்டிருக்குது.
ம் ம்
அப்படியான ஒரு ஒரு பரபரப்பான சூழ்நிலை. ஆனால் இன்னும் நிறைய பொருட்கள், நிறைய இதுகள், தட்டுப்பாடுகள் தான் நிலவி கொண்டிருக்குது. என்ன சரி, திங்கட்கிழமை சந்திப்போம்.
ம் சரி, நன்றி. ம் நன்றி நன்றி.
திங்கட்கிழமை என்ன வேலை
ஓ, வாங்க வாங்க. நன்றி, வணக்கம்.
போட்டு வரடா. பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.